உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. விதியை மதியால் வெல்ல முடியுமா? அப்படி வென்றவங்க யாராவது இருக்காங்களா இந்த உலகத்துல? இன்னும் சிரஞ்சீவியா வாழ்ந்துட்டு இருக்கவங்க இருக்காங்க. அவங்களுடைய வரலாறை பத்தியும் அதுக்கு அப்புறமா வந்து பாத்தீங்கன்னா விதியை வெல்ல முடியாம இறந்து தன்னுடைய பெயரை இன்னைக்கும் நிலைநாட்டி இருக்கிற ஒருத்தரை பத்தியும் தான் இன்னைக்கு இந்த வீடியோல நான் உங்ககிட்ட சொல்ல போறேன். நம்ம வீடியோவை இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம எப்ப வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வந்துடும். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். விதியை மதியால் வென்றவன் யார் அப்படின்னு சொல்லிட்டா மார்க்கண்டேயன். இவங்களுடைய கதையை பத்தி நான் சொல்ல போறேன். மிருகண்டு முனிவர் மருதவதி அப்படின்ற இரண்டு பேரும் காட்டுல வாழ்ந்துட்டு வராங்க. இவங்களுக்கு வந்து நிறைய காலமா குழந்தை இல்லை அப்படின்ற ஒரு வருத்தம் மட்டும்தான். சரி, நம்ம சிவபெருமான நோக்கி தவம் இருக்கலாம் அப்படின்னு காசிக்கு போறாங்க. காசியில அங்க நதியில குளிச்சுட்டு காசி விஸ்வநாதரை தரிசனம் பண்ணிட்டு என்ன பண்றாங்க, தியானத்துக்காக அமர்றாங்க. தியானத்துல மிஞ்சி சிவபெருமான் வரம் அளிக்கிறாரு. என்ன வரம் அளிக்கிறாரு பாருங்க. நல்ல ஒழுக்கத்துடனும் நல்ல சிறந்த குணமுள்ளவனும் 16 வயசே வாழக்கூடிய மகன் வேணுமா உனக்கு? இல்ல எல்லா கெட்ட பழக்கமும் வாய் பேச முடியாம செவிடு இந்த மாதிரி இருக்கிற 100 வயசு வாழக்கூடிய குழந்தை உனக்கு வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு மிருகண்ட முனிவர் கிட்ட கேக்குறாங்க. எனக்கு 16 வயசே வாழக்கூடிய புத்திசாலியான ஞானம் பொருந்திய மகனே போதும் அப்படின்னு மிருகண்ட முனிவரும் மருதவதியும் சொல்றாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு மருதவதி கருவுற்று அடைகிறான். அதுக்கப்புறம் மார்க்கண்டேயனும் பிறக்கிறான். மார்க்கண்டேயனுக்கு மும்மூர்த்திகளில் ஒருவரான பிரம்மன் தான் பெயர் சூட்டும் செய்யறான். மார்க்கண்டேயன் அப்படின்னு பிரம்மன் தான் பெயரும் வைக்கிறான். 5 வயசாகுது. பாடசாலைக்கு போயிட்டு கல்வி கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மிருகண்ட முனிவரும் என்ன பண்றாரு, பாடசாலையில விடுறாரு. அவனும் ரொம்ப சின்ன வயசுலயே நிறைய ஞானங்களையும் நிறைய கல்வியையும் கற்று ஒவ்வொரு விஷயத்தையும் பார்க்கும்போது அப்பா அம்மாக்கு ரொம்ப மெச்சிக்கிற அளவுக்கு இருக்கு. ஆனா மறுபக்கம் வந்து பாத்தீங்கன்னா 16 வயசு மட்டுமே இருக்க போறானே அப்படின்ற ஒரு கவலை மட்டும் இரண்டு பேரையும் உறுத்திக்கிட்டே இருக்கு. இப்படியே நாட்கள் கடந்து போகுது. அவன் செய்யற ஒவ்வொரு செயலையும் பார்த்து பார்த்து ரொம்ப ரசிக்கிறாங்க அப்பா அம்மா. இப்ப உங்களுக்கு நல்லாவே தெரியும், உங்க குழந்தைங்க ஒரு ஸ்கூலுக்கு போகும்போது ஒவ்வொரு விஷயமும் ஒரு குறும்புத்தனத்தையும் பார்க்கும்போது கோபம் வந்தாலும் ஆனா உங்களுக்குள்ள ஒரு சிரிப்பு இருக்கும் இல்லையா? அதே மாதிரிதான் மிருகண்ட முனிவருக்கும் மருதவதிக்கும் ரெண்டு பேருக்கும் அப்படிதான் இருக்கு. 16 வயசும் தொற்றுச்சு, 16 வயசும் ஆக போகுது. மிருகண்ட முனிவரும் மருதவதியும் ரொம்ப அந்த கண்ணீரை தாங்க முடியாம அழுதுட்டு இருக்காங்க. இத பார்த்த மார்க்கண்டேயன், எதுக்குப்பா அம்மா ரெண்டு பேருமே அழுதுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறான். இதுக்காக சொல்றாங்க ரெண்டு பேரும், இந்த மாதிரி நாங்க வரம் வாங்கிட்டு வந்தோம், இதனால நீ 16 வருஷம் தான் இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இது 16வது வருஷம் அப்படின்றாங்க.
அதுக்கு மார்க்கண்டேயன் கொஞ்சம் கூட கலங்காம என்ன சொல்றாரு பாருங்க. ஓம் நமச்சிவாய மந்திரமும் திருநீரும் என்கிட்ட இருக்கும்போது யமன் வந்து என்ன நெருங்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கம்பீரமா சொல்றாரு. அப்பா நீங்க எதுக்கும் கலங்காதீங்க, அப்பா அம்மா ரெண்டு பேருமே நீங்க எதுக்குமே கலங்காதீங்க, சிவன் கண்டிப்பா என்ன காத்தருளுவான் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா அம்மா ரெண்டு பேருக்கும் சமாதானம் சொல்றாரு. அதுக்கப்புறமா வந்து பாத்தீங்கன்னா திருக்கடையூர்ல அபிராமி அந்தாதி எழுதப்பட்ட இடம் வந்து பாத்தீங்கன்னா திருக்கடையூருங்க. ஆறுபடை வீடுகள்ல இப்ப எப்படி முருகனுக்கு ஆறுபடை வீடு இருக்கோ அதே மாதிரி விநாயக பெருமானுக்கும் ஆறுபடை வீடு இருக்கு. அதுல மூன்றாம் படை வீடான அமைஞ்சிருக்கிறது விநாயகருக்கு வந்து பாத்தீங்கன்னா திருக்கடையூர்ல தாங்க. 63வது வயசுல கல்யாணம் பண்றதுக்கு பேர் போன இடம் அப்படின்னா திருக்கடையூருங்க. அதே திருக்கடையூர் பக்கத்துல இருக்கிற திருவாஞ்சியம் அப்படின்ற இடத்துல மார்க்கண்டேயனுக்கும் பேர் பெற்ற இடம் அப்படின்னே சொல்லலாம். அங்க வந்து மார்க்கண்டேயன் என்ன பண்றாருன்னா தினமும் செய்யற சிவ பூஜைகளை செஞ்சிட்டு இருக்காரு. என்ன பண்றாரு யமன் வந்து இவனுடைய காலமானது முடிய போகுது, யம தூதர்களை அனுப்பி அவனை அந்த உயிரை பாச கயிற்றால கட்டி எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க யம தூதர்கள். மார்க்கண்டேயன் நார்மலா வழக்கம் போல என்ன பண்றாரு, சிவ பூஜையில ஆழ்ந்து தன்னுடைய சிவ பூஜைகளை சிறப்பா செஞ்சிட்டு இருக்காரு. இந்த சிவ பூஜையில இருக்கிறதுனால யம தூதர்கள்னால அந்த ஒளியை தாங்க முடியாம என்னால அங்க போக முடியலன்னு சொல்லிட்டு யமன் கிட்டயே திரும்ப போய் இந்த மாதிரி சிவ பூஜையில இருக்காரு மார்க்கண்டேயன், அதனால அவனை நெருங்க கூட என்னால முடியல அப்படின்னு சொல்லிட்டு யமன் கையில சொல்லிடுறாரு. ரொம்ப கோவப்பட்ட யமன் வந்து நானே போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரே வராரு. வந்து என்ன பண்றாரு, கோவத்துல மார்க்கண்டேயன் மேல வந்துட்டான் யமன் அப்படின்றதுனால மார்க்கண்டேயன் என்ன பண்றான், அந்த சிவலிங்கத்தை ரொம்ப இறுக்கமா கட்டி அணைக்கிறான். அப்படி கட்டி அணைக்கும் போது அந்த பாச கயிறு வந்து மார்க்கண்டேயனுடைய கழுத்துலயும் பிளஸ் வந்து அந்த சிவலிங்கத்தையும் சேர்த்து இதாயிடுது. அப்படி உடனே ஆன உடனே சிவபெருமான் ரொம்ப கோபமா எழுந்து ரெண்டு சிவலிங்கம் ரெண்டா உடைஞ்சி சிவபெருமான் காட்சி அளிக்கிறாரு. ஏன் மேலேயே நீ பாச கயிற்ற வீசுற அளவுக்கு ஐட்டியா அப்படின்னு சொல்லிட்டு காலால எட்டி உதைக்கிறாரு. எட்டி உதைச்ச உடனே யமதர்மரும் இறந்து போகிறாரு. இறந்து போன உடனே மார்க்கண்டேயனுக்கு என்ன சொல்றாரு, நீ எப்பயுமே இந்த உலகத்துல சிரஞ்சீவியா வாழுவ அப்படின்னு சொல்லிட்டு வரம் அளிக்கிறாரு. இந்த பக்கம் மார்க்கண்டேயனுக்கு. மார்க்கண்டேயன் இன்னமும் கைலாய மலையில உலக நலனுக்காக தியானம் பண்ணிட்டு இருக்கிறதா இன்னமும் நம்பப்படுது. இத கேட்ட தேவர்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா யமன் இல்லாம இந்த உலகமே ரொம்ப ஜனத்தொகையானது பெருகி இருக்கு, இதை கட்டுப்படுத்தவே முடியல எங்களால அப்படின்னு சொல்லிட்டு தேவர்கள் எல்லாம் போயிட்டு என்ன பண்றாங்க, சிவபெருமான் தலையில சொல்றாங்க. சரி இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, சிவபெருமானும் யமதர்மனுக்கு உயிர்ப்பித்து வழக்கம் போல இயங்கறதுக்கு இது பண்றாரு. இதே பாருங்க, மதியை விதியால வெல்ல முடியுமான்னா கண்டிப்பா முடியுங்க. அதனால மார்க்கண்டேயனும் தன் மதியால சிவபெருமானுடைய தியானத்தால என்ன பண்றாரு, மதியையே என்ன விதியையே வென்று இருக்காரு. விதியை வெல்ல முடியாம இன்னும் ஒரு சிலர் இருக்காங்க. அது யார் தெரியுங்க? நம்ம அபிமன்யு. மகாபாரத கதையில குருஷேத்திர போர்ல 13வது நாள் போருங்க. போரும் தொடங்குது. அபிமன்யு உங்களுக்கு நல்லாவே தெரியும், அர்ஜுனனுக்கும் சுபித்திரைக்கும் மகனாக பிறந்தவன் அபிமன்யு. கர்ணன் தாய்மாமன், பலராமனும் தாய்மாமன். இரண்டு தாய்மாமன்கள். இவ்வளவு பெரிய மூவலகையும் ஆளக்கூடியவன் கிருஷ்ணன். அப்படியாப்பட்ட தாய்மாமன் இருந்தும் என்ன பண்றான், அவன் உயிரை காப்பாத்த முடியாம இறந்து போறாங்க. பாத்துக்குங்க, அது எப்படின்றத நான் உங்க கையில சொல்றேன். குருஷேத்திர போர்ல 13வது நாள் போர் நடக்குது. அப்ப வந்து குரு துரோணர் வந்து யுகத்தை அமைக்கிறாரு. அந்த யுகத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஈ எறும்பு கூட நுழைய முடியாத அளவுக்கு அந்த யுகமானது அமைச்சிருக்காரு. ஆனா அந்த யுகத்தை 3 பேரால மட்டும்தான் உடைக்க முடியும். கண்ணன், அர்ஜுனன், அபிமன்யுங்க. கொஞ்சம் கூட தயங்காம அபிமன்யு என்ன பண்றான், கர்ணனும் அர்ஜுனனும் வேறு திசைக்கா போரிடுறதுக்காக போயிடுறாங்க. இவன் மட்டும்தான் அந்த யுகத்தை அமைச்சிருக்கும் போது அபிமன்யு மட்டும்தான் இருக்கான். ஆனா கொஞ்சம் கூட தயங்காம நம்ம சின்ன பிள்ளை ஆச்சு, நம்மளால முடியுமா அப்படின்னு யோசிக்காம அபிமன்யு என்ன பண்றான், போர் தொடுக்கிறதுக்காக அந்த யுகத்தை உடைச்சுக்கிட்டு போறான். அபிமன்யுவுக்கு உதவி செய்யறதுக்காக பீமசேனையும் வருது. இன்னும் பல சேனைகளும் அரசர்களும் கூடவே வராங்க. எப்படி என்னதான் கூட அவங்களெல்லாம் மீறி வரணும் அப்படின்னா சேனைகள்லாம் சண்டை போட்டு போர் பண்ணி முடிச்சாதான் அபிமன்யுவை தொட முடியும். ஏன்னா அபிமன்யு நடுப்பகுதியில இருக்கான். அந்த சக்கர யுகத்துக்கு நடுப்பகுதியில அங்க யார் யார் இருக்காங்க பாருங்க. துரோணாச்சாரியார், பீஷ்மர், குரு துரோணாச்சாரியார், பீஷ்மர், கர்ணன், ஜெயத்ரதன், அஸ்வத்தாமன், சகுனி, இந்த மாதிரி எல்லாருமே அங்க இருக்காங்க. அது மட்டும் இல்லாம பல லட்சக்கணக்கான அரசர்களும் அங்க இருக்காங்க. என்ன பண்றான், போர் புரியிறான். ஒருத்தன் தான் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட தயங்காம எல்லார் மேலையும் போர் புரிய ஆரம்பிக்கிறான். ஆனா பெரிய யுத்தம் ஆரம்பிச்சதுல வந்து பாத்தீங்கன்னா கோவப்படுறான் துரியோதனன். துரியோதனுடைய பையனவே இழந்துடுறான். துரியோதனன் அந்த கோவத்துல என்ன பண்றான், எப்படியாவது இதுக்கு மேலயும் அவனை சும்மா விடக்கூடாது, அபிமன்யுவ எப்படியாவது அவனை கொன்னுடணும், எப்படியாவதுன்னா யுத்த நெறிமுறைகளை மீறியாவது கூட நீ அவனை கொன்னுடு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே ஆணையிடுறான். இப்படி ஆணையிட்டதுனால அவனுடைய பேச்சை கேட்டுதான் ஆகணும். கேட்டதுனால என்ன பண்றான், அவனை கொல்றதுக்காக யார் யார் பாருங்க, குரு துரோணர், கர்ணன், அஸ்வத்தாமன், அப்புறம் துரியோதனன், ஜெயத்ரதன் இவங்க எல்லாருமே சேர்ந்து நாலா பக்கமும் என்ன பண்றாங்க, அம்புகளை அம்பு மலையா கொட்டுறாங்க. இதுல வந்து தன்னுடைய அம்பும் நொறுங்கி போகுது, தன்னுடைய தேர்ப்படையும் வந்து என்ன ஆகுது, நொறுங்கி அப்படியே கீழே விழுது. இத கூட கொஞ்சம் கூட தயங்காம இரண்டாவது முறையா என்ன பண்றான், எல்லாருக்குமே தெரியும் கிருஷ்ணருக்கு சக்கர யுகம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அவருடைய ஆயுதம் வந்து சக்கர ஆயுதம் அப்படின்னு அதனுடைய தேரினுடைய அந்த சக்கரத்தை எடுத்து போர் புரியத்துக்காக போறான். இதை கண்ட அரசர்கள் வந்து கோபம் அடைஞ்சு, நீ கீழே ஆயுதமே இல்லாம உன்னை நிராயுத பாணியா கீழே தள்ளுனா கூட நீ எங்க கூட சண்டை போட வரையா அப்படின்ற கோபத்துல என்ன பண்றான், பல நூறு துண்டுகளா அந்த சக்கரத்தை என்ன பண்றான், உடைச்சு கீழே போடுறானுங்க அரசர்கள். இதையும் நிராயுத பாணியா நின்னா கூட இப்ப கூட விடலைங்க. அப்பயும் என்ன பண்றான் அபிமன்யு, கொஞ்சம் கூட தன்னுடைய தோல்வியை ஒத்துக்காம கதாயுதத்தை எடுக்கிறான். கதாயுதத்தை எடுத்து அஸ்வத்தாமனை நோக்கி என்ன பண்றான், போறான். அஸ்வத்தாமனை நோக்கி போரிடுறதுக்காக போறான். அப்பயும் வந்து என்ன பண்றாங்க, நாலா பக்கம் எல்லாரும் அம்பு மலையை பொழிஞ்சு அபிமன்யுனுடைய உடம்பு எப்படி இருக்கான், முள்ளமன்றி போல இருக்கான். அந்த முள்ளமன்றிக்கு எப்படி அந்த கூர்மையான இது இருக்குமோ அதே மாதிரி தன்னுடைய உடம்பு ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா அம்புகளால துளைக்கப்பட்டு இருக்கான். சுபித்திரையின் மகன் வந்து அம்புகளால துளைக்கப்பட்டு ஒரு முள்ளம்பன்றி போல காட்சி அளிக்கிறான். அப்ப அந்த நேரத்துல பாருங்க என்ன ஆகுதுன்னு சொல்லிட்டு, இவ்வளவு நேரம் ரொம்ப தெளிவா ரொம்ப இதுவா அவன் சண்டையிட்டு இருந்தான். ரொம்ப மாவீரனாகவும் அதே மாதிரி அவன் மதிக்கொண்டு தன்னுடைய வீரத்தை எல்லா பராக்கிரமத்தை எல்லாம் செயல்படுத்தி அவன் போரிட்டு இருந்தான். ஆனா இப்ப என்ன ஆகுது, கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா அவனுக்குள்ள இருக்கிற அந்த தைரியமானது சோர்வடைய ஆரம்பிக்குது. அது சொல்றாரு பாருங்க ஒரு பாட்டுல, கண்ணன் கிருஷ்ணனோ தாய் மாமன், மூவுலகையும் ஆளக்கூடியவன், தந்தையோ அர்ஜுனன், பாட்டனா தேவர்களுக்கெல்லாம் தலைவனான இந்திரன். இப்படி இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா ஜெயத்ரதன் கையால இறக்கப்பட்ட அபிமன்யு எப்படி இதெல்லாம் நியாயமா அப்படின்ற அளவுக்கு இருந்தது. ஆனா விதியானது என்ன நடக்குமோ கண்டிப்பா அதுபடிதான் நடக்கும் அப்படின்றதுக்கான இதுவும் ஒரு சாட்சி தாங்க. கண்டிப்பா விதியை மதியால வெல்ல முடியுமான்னா கண்டிப்பா ஒரு சிலருக்கு அது சாத்தியமாகும். அது மார்க்கண்டேயன் அப்படியாப்பட்டவங்களுக்கு. ஏன்னா விதியானது உன்னோட மதியால வெல்ல முடியறதுக்கான எல்லா சாத்தியக்கூறுகளையும் உனக்கும் கொடுக்கும். உனக்கும் இல்லை எனக்கும் இல்லை, எல்லாருக்கும் பொதுவா ஒருத்தர் இறக்க போறாரு, இப்ப ஒருத்தருக்கெல்லாம் ஆக்சிடென்ட் ஆக போகுதுன்னு வைங்களேன், கண்டிப்பா அதுக்கான அறிகுறிகள் எல்லாம் கண்டிப்பா அது முன்கூட்டியே காட்டும். அதை அறிஞ்சு அதுக்கேத்த மாதிரி நம்ம நடந்தோம்னா கண்டிப்பா விதிய மதியால வெல்ல முடியும். ஒரு நார்மல் லைஃப்ல நடந்த ஒரு கதையும் உங்ககிட்ட சொல்றேன். ஒருத்தர் 40 வயசு இருக்கிற ஒருத்தர், அவர் பெரியப்பா வீட்டுக்கு போறாரு. பெரியப்பா வீட்டுக்கு போறதுக்குள்ள ஒரு மதிய நேரம் ஆகுது. மதிய நேரம் ஆன உடனே சாப்பாடும் தயாரா இருக்குது. சாப்பிடறதுக்கு கூப்பிடுறாங்க அவங்க சொந்தக்காரு.
அவங்க ஒரு பையன் வந்து கூப்பிடுறான். அவங்களுடைய பெரியப்பா பையன் கூப்பிட்ட உடனே அவரு சாப்பிடுறாரு. அவரால சாப்பிட முடியல. அவருக்குள்ள என்னமோ ஒண்ணு நடந்துட்டே இருக்கு. அது என்ன அப்படின்றத அவரால விவரிக்கவே முடியல. உடம்பெல்லாம் ஒரு மாதிரி சில்லுன்னு ஆகுற மாதிரி இருக்கு. சரி, அக்கம் பக்கம் யாராவது கூப்பிட்டுட்டு மருத்துவமனைக்காவது போலாம் அப்படின்னு நினைக்கிறான் அவங்க பெரியப்பா பையன். சரி, யாராவது கூப்பிடலாம்னா மதிய நேரம் அப்படின்றதுனால யாருமே அக்கம் பக்கம் இல்ல. அதுவும் தாண்டி ஒரு 3 பெரியப்பா பையனுடைய சொந்தக்கார ஒருத்தர் வரான். அப்போ ஒரு கால் டாக்ஸியை புடிச்சிட்டு வராரு. அப்ப என்ன பண்றாரு, இவரை கூப்பிட்டுட்டு மருத்துவமனைக்கு ஒரு 8 கிலோமீட்டர் தூரத்துல இருக்கிற ஒரு மருத்துவமனைக்கு போறாங்க. எல்லாருக்குமே இந்த நேரத்துல எப்படி இருக்கும் அப்படின்னா படபடப்பா இருக்கும். எங்க போறது, என்ன பண்றது, இந்த மாதிரி ஒரு சமயத்துல. அதே மாதிரிதான் அவங்களுக்கும் இருந்தது. சரி, கிட்டத்துல இருக்கிற ஒரு 8 கிலோமீட்டர் தனியார் மருத்துவமனைக்கு போறாங்க. அப்படி போன உடனே ஒரு 3 மணி அந்த மணி அளவு ஆகுது. அப்போ அந்த நேரமா பார்த்து டாக்டர் எல்லாம் வந்து சாப்பிடறதுக்காக போயிட்டு இருக்காங்க. திரும்பி இன்னும் வரவே இல்லை. அங்க இருக்கிற ஒரு நர்ஸ் வந்து அவங்கள செக் பண்ணி பாக்குறாங்க. செக் பண்ணி பார்த்த உடனே அவங்களுடைய உடல்நிலை வந்து ரொம்ப சிக்கா இருக்கு, நீங்க உடனே பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. இவங்களும் வந்து சரி கொஞ்ச நேரம் அங்கவே டைம் ஆயிடுது. ஏன்னா இன்னொரு கால் டாக்ஸியை புடிச்சிட்டு தான் அவங்க அந்த இடத்துக்கு போக முடியும். இன்னொரு கால் டாக்ஸி புடிச்சிட்டு போறதுக்குள்ள நேரம் ஆகுது. அந்த நேரம் பாருங்க, ரயில்வே கேட் வந்து அவங்க போற அந்த ஒரே ஒரு வினாடி டு 2 வினாடி தான் இருக்கும் அதை கடந்து போறதுக்கு. அதுக்குள்ள ரயில்வே ட்ராக் போட்டாங்க, அவங்க போக முடியாம. அந்த நேரம் மாலை நேரம் ஆனதுனால காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே வந்து பக்கத்துல அக்கத்துல எல்லாம் சுத்தி சூழ்ந்துட்டாங்க. சரி, அந்த ரயில்வே கேட்டை கடக்கிறதுக்கே என்னது 20 நிமிஷம் ஆயிடுச்சு. சரி, அந்த மருத்துவமனைக்கு போறாங்க. போன உடனே போறதுக்குள்ளவே அவருடைய கண்ணானது மேல உயிர் போறதுக்கான சிம்டம்ஸ் எல்லாம் வந்து அவர் அப்பவே காட்ட ஆரம்பிச்சுட்டாரு. காட்ட ஆரம்பிச்ச உடனே அவர் தலைய அந்த ஹாஸ்பிட்டலுக்குள்ள போறாங்க, காலடி எடுத்து வைக்கிறாங்க. அப்பவே அவரு தலைய கீழே போட்டாரு. யோசிச்சு பாருங்க, அன்னைக்கு நீங்க நினைச்சிருந்தா இப்போ நார்மல் டேஸ் அப்படின்னா சொந்தக்காரெல்லாம் யாரா இருந்தா உடனே நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போயிட்டு எல்லாமே பண்ணிருக்கலாம். அதே மாதிரி மதிய டைம் இல்லை அப்படின்னாக்கா, மதிய நேரம் இல்லாம ஒரு காலையில பொழுதோ இல்ல சாயந்தர பொழுதோ அப்படி இருக்கும்போது டாக்டர் அங்க இருந்திருப்பாங்க. இருந்து அப்பவே செக் பண்ணி அதுக்கான மெடிசன்ஸை கொடுத்து அவங்கள காப்பாத்திருக்க முடியும். ரயில்வே கேட்டு பாருங்க, அந்த நேரத்துல ஒரே 5 நிமிஷத்துல கடக்க வேண்டிய ஒரு பாதையை 20 நிமிஷமா கடக்க வேண்டிய ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு அந்த விதியானது எப்படி எல்லாம் நம்மள ஆட்டி படைக்குது அப்படின்றத பாருங்க. உங்க வாழ்க்கையிலும் இந்த மாதிரி ஏதாவது ஒரு சுவாரஸ்யமான நடந்திருக்கா அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. விதியை மதியால் வெல்ல முடியுமானா கண்டிப்பா ஒரு சிலருக்கு முடியும், ஒரு சிலருக்கு அது முடியா காரியமாகவே இருக்கு. அடுத்த வீடியோல பார்க்கலாம். Okay friends, bye.